Hi friends, இன்றைக்கி நீங்கள் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரால சைலோங்க. வண்டியே கிடைக்கிறது இல்லை. Two thousand seventeen model Xylo, single owner, வெறும் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் இருக்குது. இருக்கிறதுலே டாப் எண்டுங்க. ஹெச் எயிட்டில் அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் வர டைப்பு, ரெண்டு டைப் வரும். ஹெச் எயிட்லேயே க்ரூஸ் கண்ட்ரோல் வராத டைப்பும் வரும், வர டைப்பும் வரும். இது வர டைப்புங்க. ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. இது ஒரு சூப்பர் கலருங்க. இந்த சைலோலேயே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்க. நல்லா இருக்கும் வண்டி, ரொம்ப தெளிவான வண்டி. உங்களுக்கு மைலேஜும் நல்லா இருக்கும், வண்டியும் நல்லா இருக்கும், பேக் ஸ்பேஸும் நல்லா இருக்கும். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பாருங்க, செவன் சீட்ரு வண்டி நல்லா இருக்குங்க. இந்த வண்டி வந்து எல்லா ஆப்ஷனும் வந்துடும். A C, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேகு, க்ரூஸ் கண்ட்ரோலு எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் வந்துடும். வண்டி நல்லா இருக்கும். பாருங்க, நல்ல லெதர் சீட் வரும். இது வந்து சிக்ஸ் சீட்ரு, அதாவது சென்டரில் வந்து உங்களுக்கு பக்கெட் சீட் வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும். வண்டி நல்லா இருக்குங்க. நல்ல மைலேஜ், ஓட்டுறதுக்கு உட்கார்றதுக்குலாம் அவ்வளோ ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸில் இந்த வண்டி பார்க்கணும். நீங்கள் நேரில் வாங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் வண்டி தான், பார்க்கலாம். வண்டி எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரணும் வாங்கி தர முடியுமோ வாங்கி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து ஒரு ஆறு ரூபாய் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் லேக்ஸ் லோன் பண்ணலாம். ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் கையில் இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இப்போ தேடினாலும் கிடைக்கிறது இல்லைங்க. xylo வண்டியே இல்லைங்க. ஃபேன்சி நம்பரில் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வந்து வண்டி வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து டெஸ்ட் ட்ரைவ் மட்டும் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு நூறு பர்சன்ட் பிடிக்கும் வண்டி. எல்லா ஆப்ஷனும் வந்துடும். டயர் நல்லா இருக்கும், அலாய்ஸு எல்லாம், வண்டியே கிளாஸ் வண்டிங்க, நல்லா இருக்கும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. நீங்கள் அதே மாதிரி இந்த வீடியோவில் எங்கள் நம்பர் எந்த டவுட்னாலும் இந்த வண்டியை பற்றி எங்களுக்கு கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி எப்படி இதை இந்த வண்டி நீங்கள் வாங்குறதுக்கு எங்களால் எப்படி ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணி பண்ணி தரோங்க. வண்டி ரொம்ப கிளாஸ் வண்டிங்க. நீங்கள் எடுத்து ஓட்டுனீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் கூட இன்னும் போயிருக்காது. நல்லா இருக்கும் வண்டி. ரெண்டு கீழேருந்து சர்வீஸ் புக்லேருந்து அனைத்தும் இருக்குது. Pin to pin company service, ஒரு சர்வீஸ் கூட வெளியே போயிருக்காது. கம்பெனியில் செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே சார், சொல்லுங்க. டவுட்னா தான் வீடியோ நம்பர் வர முடியுது.
உங்களுக்கு இந்த வண்டி பற்றி எந்த டவுட்னாலும் இந்த வீடியோல நம்பர் போயிட்டு இருக்கு, எங்களுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம்.